கரூர் கூட்டத்தில் அண்ணனோட கடைசி படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியை ஷூட்டிங் எடுத்ததா சொன்னாங்கல்ல, அதான்ப்பா அந்த சனி நாயகன், சி சன நாயகன், அதை அதோட கிளைமேக்ஸ் காட்சியை அங்கே ஷூட்டிங் எடுத்ததா சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இப்போ இன்னைக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது இல்லையா, ஒரு கண்டோலன்ஸ் கான்ஃபரன்ஸு, அதான் அந்த ஆறுதல் கூட்டம். அத்தனை பேரையும் மொத்தமாக தூக்கிட்டு வாங்க, உங்கள் சுமையை நான் இறக்குறேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு கான்ஃபரன்ஸ் கூட்டம் நடக்குது இல்லையா, அங்கே எதுவும் அந்த மாதிரி எதுவும் ஆகலையே. இல்லைப்பா இப்போ தெரியாது, இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு சொன்னாலும் சொல்லுவாங்க நடந்துச்சு ராசா. அது தாண்டி அங்கே தாண்டா ட்விஸ்டிங் பாயிண்டே இருக்குது. அங்கேருந்து தான் அண்ணே நேர ஆறுதல் சொல்லி முடிச்சுட்டு கோட்டைக்கு போயிட்டு அமைச்சரவையை வைக்க போறாப்புல அப்படின்னு கூட சொல்லி முடிக்கலாம். வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இதுல இந்த செத்து போனாங்க இல்லையா, அந்த செத்து போனவங்கள்ட்ட ஒவ்வொருத்தன்ட்டையும் தனித்தனியா ஒரு பேரம் நடந்திருக்கு. தனித்தனியா ஒரு பேரம், அதுலயும் அது பேரம் பேசுறாங்கன்னு தெரியாத அளவுக்கு அவங்க மண்டையை கிளவி ஒரு பேரம் நடந்திருக்கு. இதுக்கு முக்கியமான ஒரு ஆளு உள்ள இருந்த ஒரு ஆள் இல்லை, வெளியில இருந்து அதுக்கான வேலையை பார்த்த ஒரு ஆள். மற்ற எல்லாத்தையும் மறந்துட்ட. உண்மையில அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு களப்பணின்றீங்க. கட்சி மேலையும் அண்ணன் மேலையும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பாசம், ஒரு அளக்க முடியாத ஒரு பாசம்னு வைங்கள. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, வெளியில பேட்டி கொடுத்தப்ப அப்படி கொடுத்தாப்பா, ஆனா அந்த பேட்டியெல்லாம் தாண்டி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஓட்டம் எடுத்திருக்காங்க பாருங்க. எல்லா வீட்டுக்கும் நாற்பத்தோரு வீட்டுக்கும் போயிட்டு உட்கார்ந்து நைலா இந்த அம்மியில அரைக்கிற மாதிரி அரை அரைன்னு அரைச்சிருக்காங்க. அதோட விளைவு தான் இன்னைக்கு இவங்க போனது. என்ன நடந்துச்சு, என்னென்ன பேசுனாங்க, எப்படியெல்லாம் உருட்டி இருக்காங்க பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூத்து. நம்மெல்லாம் இவர் அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன், அவரை மறந்திருந்தாலும் மறந்துருப்போமே தவிர அந்த மதியழகனோட ஒய்ஃப் ஒருத்தவங்க இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள யாரும் மறந்துருக்கவே மாட்டார். ஏன்னா ஒரு மின்னல் மாதிரி அப்படி வந்துட்டு போயிட்டு ஒரு சின்ன ரோல் தான் ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஆனால் நெஞ்சில் நிலச்சி நின்றுட்டாங்க. நம்ம நெஞ்சிலையும் நிலச்சி நின்றுட்டாங்க, அண்ணனோட நெஞ்சிலையும் நிலச்சி நின்றுட்டாங்க. இப்போ இந்த கரூர் ஸ்டாம்பேடில் எல்லாருக்குமே வந்து, அதாவது யார் யாரெல்லாம் வந்து உசுறு போச்சோ அவங்க எல்லாருக்குமே எல்லாருமே காசு கொடுத்தாங்க. அவங்க அவங்கள போயிட்டு அப்ரோச் பண்ணாத அரசியல் கட்சியே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாரும் போனாங்க, பாசக உள்பட.
அத்தனை பேரும் போயிட்டு அவங்களால முடிஞ்சது என்னென்னவோ அந்த உதவியை பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா அந்த உதவியை பண்ணப்ப பண்ணதுக்கப்புறம் காசு வந்ததுக்கப்புறம் இதுல முதல்ல அறிவித்தது தமிழ்நாடு கவர்மெண்ட், முதல்ல காசை கொடுத்து வச்சது தமிழ்நாடு கவர்மெண்ட். ஆனா அப்படி எந்த இடத்துலையுமே எந்த ஒரு கட்சியுமே அவங்கள்ட்ட காசு கொடுத்து அவங்களுக்கு ஆறுதல் சொன்னப்போ நேரில் போயோ இல்லை ஆன்லைன்லேயோ இல்லை வேற ஏதாவது அறிக்கையிலையோ அப்படிலாம் பண்றப்ப யாருமே அந்த கட்சியை பத்தி எந்த இடத்துலையும் பெருமையா பேசல. நல்லா தெரிஞ்சுங்க, யாரும் அந்த கட்சியை அதாவது எங்களுக்கு கொடுத்ததுக்கு நன்றி, எங்களுக்கு இவங்க ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க, இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற வார்த்தைகள் எங்கேயுமே வரல. ஒருவேளை அதை இவங்க யாரும் போனவங்க யாரும் அதை சொல்ல, இன்க்ளூடிங் பாஜக இந்த இடத்துல விளம்பரம் தேடலை, இந்த இடத்துல விளம்பரம் தேடலை, அதை வச்சு விளம்பரம் தேடிக்கிட்டாங்க அது வேற. ஆனா அந்த இடத்த வச்சு எதுவும் விளம்பரம்லாம் தேடலை. ஒருவேளை அவங்க நிர்பந்திச்சிருந்தா, அதாவது அவங்க கொஞ்சம் லைட்டா ஒரு ஒரு ப்ரெஷரை போட்டிருந்தா, நம்மளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, எல்லாம் செஞ்சிருக்கோம், என் கட்சி கூட்டத்துக்காக வந்தீங்க, உங்களுக்காகத்தான் வந்திருக்கோம், இனிமே உங்களுக்காகனாலும் நாங்கள் ஏதாச்சும் நிற்போம், கண்டிப்பா நிற்போம் அப்படின்னு சொல்லி அதை சொல்ல சொல்லியிருந்தா அவங்களும் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ அதை ஒரு காசு கொடுக்குறாப்புல, சரி ரைட்டு ஓகே, அதுக்கு ஏற்றாப்புல ஏதோ ஒன்று சொல்லணும். ஏன்னா போனவங்க யாரும் தனியாலாம் போக மாட்டாங்க, போகிறப்ப எல்லாருமே ப்ரெஸ்ஸை கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி ப்ரெஸ்ஸை கூட்டிகிட்டு போகிறப்ப அவங்க ஒரு வார்த்தை, அண்ணன் வந்திருக்காரு, உண்மையிலே ரொம்ப நல்லவர், அவர் எங்களுக்கு ஆறுதல் சொன்னார், எங்க கூடவே நிற்கிறேன்னாரு, இப்போ கமலஹாசன் வந்திருக்காரு, இப்போ இவங்க கனிமொழி அக்கா வந்திருக்காங்க, யா ஏதோ ஒன்று இவர் திருமாவளவன் அண்ணன் வந்திருக்காரு, எல்லா கட்சியும் போணுச்சு இல்லை, இது இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, உண்மையிலே இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, எங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் உறுதுணையாக நிற்கிறேன்றாங்க, எதுவாக இருந்தாலும் எங்களை வந்து தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க, எங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்லி அப்படின்னு ஒரு வார்த்தை அவங்க சொல்றதுல எந்த விதமான பிரச்சனையும் யாரும் அது யாருக்கும் தப்பாகவும் போய் தெரியாது அந்த நேரத்தில். ஆனால் அது வரைக்கும் கொடுக்குறேன்னு சொன்ன அண்ணன் கொடுக்கவே இல்லை, தலைவர் விஜய் அண்ணன் கொடுக்கவே இல்லை. எல்லாரும் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக அந்த அமௌண்ட் போய் விழுந்திருக்கு. ஆக்சுவலாக அது அவர் என்ன வருத்தத்தில் இருந்திருந்தாலும், அவர் என்ன சோகத்தில் இருந்திருந்தாலும், எவ்வளவு துக்கத்தில் இருந்திருந்தாலும், இதை செய்யறதுக்கு ஒன்றும் பெரிய ஒரு கேப், இந்த இவ்வளவு கேப் வந்து தேவையே படாது. அவர் நினைச்சிருந்தா எப்ப நம்ம சொன்னதை சொல்லிட்டோம் சொல்லி, அதான் காலையில சொல்லி சாயங்காலம் அதுக்கான ஏற்பாடுகள், உங்க அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, காசு போடணும்னு கேட்டால் ஒருத்தரும் கொடுக்க மாட்டானா என்ன, இல்லை வாங்கிக்க மாட்டேன்னு சொல்ல போறாங்களா என்ன? எல்லாரும் வாங்கிக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. உடனே கொடுத்து விட்டுருப்பா, வைக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து சேர்ந்துருக்கா. ஆனால் போகலை. அதை பற்றி அவங்க யாரும் கொடுக்குறேன்னு சொன்னதோட சரி, என்னன்னா வெயிட் பண்ணியிருக்காங்க எல்லாரும் போகட்டும், அந்த ஒரு மாஸ் என்ட்ரி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதுவும் அந்த எல்லாமே ஸ்கிரிப்டட் சார், ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அத்தனையும் ஸ்கிரிப்டட். அது போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க எல்லாரும், ஏன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஒரு நினப்பு எல்லாருக்கும் இருந்திருக்கும், ஒரு ஓரமானாலும் இருந்திருக்கு, இந்த இருபது லட்சம் எப்போ வரும்? ஏன்னா சொல்லிட்டாப்புல, தனியாக கூப்பிட்டு ஃபோனில் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, யாருக்கும் சொல்லலை, சரி ரைட் ஏதோ சொல்லியிருப்பாப்புல. பட் ஆனால் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் எல்லாருக்கும் இருபது லட்சம் ரூபாய். ஸோ இந்த இருபது லட்சம் ரூபாய் ஒவ்வொரு வீட்டுக்காக போய் யாரு இந்த மதியழகன் சம்சாரம் இருக்கா இல்லையா, அவங்க அவங்க தான் இந்த வேலையை முழுக்க முழுக்க மண்டையை கழுவுற வேலையை அவங்க தான் பார்த்துருக்காங்க. கவலைப்படாதீங்க, அண்ணன் ரொம்ப துக்கத்தில் இருக்கார், உங்களுக்காக எது வேணாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கார். அண்ணனை பற்றி மட்டும் எந்த நேரத்துலையும் யாருக்கிட்டையும் தப்பாக மட்டும் பேசிடாதீங்க. உங்க குடும்பத்துல நீங்க இருக்கிறது, அது அவர் குடும்பத்துல ஒரு சோகம் நடந்த மாதிரியே எல்லாருக்கிட்டையும் ஒரே டைலாக்கு, ரிப்பீட்டட் மோட்ல, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாது. உங்கள் நீங்க இருக்கிற சோகத்தை விட, அதான் நீங்க ஒரு குடும்பத்துல ஒரு ஆளை தான் இழந்திருக்கீங்க, அண்ணன் ஒட்டுமொத்தமா ஒரே குடும்பத்துல நாற்பத்தோரு பேரை இழந்த மாதிரி அண்ணன் வந்து பயங்கரமான ஒரு ஃபீல்டில் இருக்காப்புல. அவரோட வழி, அவர் வழியை கம்பேர் பண்றப்போ உங்க வழியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. நீங்க நடிக்கிறீங்க, அவர் மட்டும்தான் ஒரிஜினல் ஃபீல்டில் இருக்காரு. அதனால நீங்க அண்ணனை பத்தி எப்பயும் தப்பா நினைச்சாங்க. அந்த அமௌண்ட்டு கூடிய சீக்கிரம் வந்து சேர வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒவ்வொரு நாளும் இது நடந்திருக்கு. எந்த மதியழகனோட சம்சாரம் கழுத்தை மிதிச்சு, கா அந்த துண்டால பிடிச்சி கழுத்தை நெரிச்சு, ஸ்ப்ரே அடிச்சு, பிளேடு கையில கத்திய வச்சு அறுத்து குத்தி பிராண்டி மூச்சு முட்டி கொலை பண்ணாங்க, நான் கண்ணால பார்த்தேன்னு சொன்னேன். சார் முக்கியமான சாட்சி இது, இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான சாட்சி இதுதான். இந்த சாட்சியை ஏன் இது வரைக்கும் வந்து லிஸ்ட்ல சேர்த்துருக்காங்க, சேர்க்கலை? சிபிஐ முதல்ல போலீஸே அந்த சாட்சியை எப்படி விட்டுச்சுன்னு தெரியல. ஏன்னா இது இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. இவங்களோட என்டையர் அந்த பாலிடிக்ஸை பாருங்க, முழுக்க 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 எல்லாருமே கீழே இருக்கிறவங்களை வச்சு. ஒன்றும் இல்லை, மதியழகனை விட்டே கேட்க சொல்லியிருக்காங்க, கரூரில் கேளுப்பா, வெளியில வந்துட்டே இல்லை, அதான் வந்துட்டே இல்லை, அப்புறம் என்ன கேளு, கட்சி பணிகளை கண்டினியூ பண்ண வேண்டியானே ஆளை விடுறா சாமி, இனிமேல் எனக்கு இந்த கட்சியும் வேண்டாம் பணியும் வேண்டாம், போதும், பட்டது வரைக்கும் போதும். என் சொந்த காசை போட்டு நான் உங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்ததுக்கு என் மூஞ்சியில செருப்பால் அடிச்சுட்டு போயிட்டீங்கள எல்லாரும், தனியா தவிச்சேன்டா. நல்ல வேளை கேஸ் இதுல ஏன் என்னைய காப்பாத்துறதுக்கா நீ கேஸை சிபிஐக்கு மாத்துன, உங்க அவங்கள காப்பாத்தியதுக்காக மாத்திட்டாங்க. நான் கொசுறு பின்னாடி இந்த கொத்தமல்லி, இந்த புதினா, இந்த கருவேப்பிலை மாதிரி நான் அவன் ஒரு ஒரு சின்ன பிட்டை நானும் வெளியில வந்துட்டேன். இல்லை அப்படின்னா என்னைய யாராச்சும் வெளியில எடுக்க ட்ரை பண்ணியிருப்பீங்களா ரஜா? உங்களுக்காக பேசுறவனை உள்ள தூக்கி போட்டான்னு சொல்லி அவனை எடுக்க காட்டின அந்த ட்ரை இருக்கு இல்லையா, அதுல ஒரு பர்சன்ட் எனக்கு பண்ணியிருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன்டா. அதனால என்னைய இனிமே எந்த கட்சி பணிக்கும் கூப்பிடாத, உனக்கு எனக்கு இருக்கிற உறவு இத்தோட நான் அறுத்து விட்டுறேன், முடிச்சுட்டு போயிட்டாப்புல. ஆனா அவர் ஜெயிலில் இருந்த அந்த கேப்ல தான் புருஷன் ஜெயிலில் இருக்கான், அவனை வெளியில் எடுக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கறதுக்கு பதிலாக டிவியில் ஒரு பேட்டியை கொடுத்துட்டு பழியை தூக்கி அந்த பக்கம் போட்டுவிட்டு இன்னொரு பக்கம் வந்து இந்த பிரெயின் வாஷுக்கு போயிருக்காங்க. அதான் அந்த மூலச்செலவை பண்ணுவாங்க இல்லை, உனக்கு ஒன்றும் தெரியாது, இது முழுக்க வந்து நீ அண்ணனை வந்து முழுசாக நம்பு, அண்ணன் உனக்கு எல்லாத்தையும் பண்ண இந்த வேலையை அங்கே தான் சார். இது என்ன அப்படின்னா அவரை பற்றி நல்லபடியாக நாலு வார்த்தை சொல்லு. அவர்கிட்ட இவங்க அவரை பற்றி சொன்னால் பரவாயில்ல, ஆனால் பணம் வந்ததுக்கப்புறம் உன்னைய பேட்டி எடுக்க வருவாங்க, பணம் வந்ததுக்கப்புறம் உன்னை பேட்டி எடுக்க வருவாங்க. அப்படி பேட்டி எடுக்கிறப்போ நான் சொல் அண்ணனை கொஞ்சம் லைட்டாக தூக்கி பேசிட்டீங்கன்னா போதும், அண்ணனை பற்றி பெருமையா, அவர் தான் எல்லாம், அவரை பார்த்துட்டா அவர் முகத்தை பார்த்துட்டா எங்களுக்கு எல்லாமே மறந்து போயிடும், என் புள்ள செத்து போனது கூட எனக்கு ஞாபகத்தில் இருக்காது, என் புள்ளைய விட மேல் அவர் தான், அவர் தான் ஆட்சிக்கு வரணும், இதை மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா எல்லாருக்கிட்டையும் போய் சொன்னதா ஒரு தகவல். எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க. இவங்களுமே ஏதாச்சும் ஒரு இடத்துல எங்கேயாச்சும் ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை. இப்போ இந்த மதியழகன் ஒய்ஃபு பேசுனதை வச்சே வச்சுக்கோமே, கூப்பிட்டு வச்சு அந்த அம்மாவை கூப்பிட்டு வச்சு, ஏமா நீ பார்த்தேன்னு சொன்னியே, எங்கேம்மா பார்த்த, யாரை பார்த்த, வீடியோவில் காமி, வீடியோ எடுத்து வச்சிருக்கியா, உனக்கு ஆளை கண்ட அடையாளம் தெரியுமா, நான் உன்னை போட்டு காமிக்கிறேன், இது எல்லாம் அவங்க போட்டு என்ன கோடாய் கோடாய் வாங்கி தெரியுமா? ஒருவேளை அந்த அம்மா இல்லைங்க நான் ஒன்றும் பண்ணைங்க, நான் ஒன்றும் சொல்லைங்க, அப்படி தாங்க பேச சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, யாரு பேச சொன்னான்னு சொல்லி பேசுனவங்களை அந்த அம்மா கை காமிக்கிறப்ப இந்த தையத்தக்க தின்ன செய்யா இந்த தாய்லாந்துக்காரங்களை கட்டி விடுவாங்க இல்லை விவேகண்ண காமெடியில், அதே மாதிரி தான் எனக்கும் அவளுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் அவங்கள பார்த்ததே இல்லை, மதியழகனுக்கு கல்யாணமெல்லாம் ஆயிடுச்சா கேட்டாலும் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் சார் ஒவ்வொரு இடத்துலையும் எல்லா ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கேஸு சிபிஐ கேஸ் போச்சு இல்லையா, அந்த சிபிஐ கேஸ் போகிறதுக்கு ரெண்டு பேரும் இங்கேருந்து வழக்கு போட்டிருந்தா, அந்த ரெண்டு பேரும் வழக்கு போடுறதுக்கு எனக்கு இவனுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லையே, நாங்கள் போட்ட கேஸு வேறு, நாங்கள் எஸ்ஐடி தானே கேட்டோம், சிபிஐ என்கொயரி எவன் கேட்டானோ அவன்கிட்ட போய் நீங்கள் அந்த வழக்கை பார்த்துங்கன்ட்டாங்க. நம்ம bussy anand கரூர் கோர்ட்லேயே சொன்னாப்புலையே, சார் முழுக்க முழுக்க மதியழகன் தான் பொறுப்பு, எனக்கும் மதியழகனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இது வந்து இது ஆர்கனைஸ் கரூரை பொறுத்த வரைக்கும் முதல்வர் மதியழகன் தான், அதனால நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறதுனால மாவட்ட செயலர் மேலே எடுத்து சொன்னாங்களா இல்லை. இது எல்லாமே அவங்க எந்த இடத்துலையுமே தான் எப்பயும் மாட்டிக்க கூடாது, லூப்போலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எடுத்து அடிச்சது தான், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா எனக்கு இன்னொரு விஷயம் ஒன்னே ஒன்று மட்டும் புரியலை. இப்போ அவர் கரூரில் கூப்பிட்டு தனித்தனியாக ஐம்பது பேர், அந்த முப்பத்தொம்பது ஃபேமிலி சம்திங் ஏதோ முப்பது ஃபேமிலி, ஒரு ஃபேமிலிக்கு பத்து நிமிஷம் பேசினா கூட முந்நூறு நிமிஷம் பேசணும். முந்நூறு நிமிஷம் பத்து ஃபேமிலிக்கு பேசினாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம். அஞ்சு மணி நேரம் அழுதுகிட்டே இருப்பியா, அப்பேற்பட்ட நடிகராக தெரியாம உள்ள போச்சு. இப்போ இந்த ஏதோ ஒரு வகையில் இந்த சிபிஐ என்கொயரியில் இந்த எல்லா ஃபேமிலியுமே கனெக்டட் ஆயிருக்கு ஏதோ ஒரு வகையில். இப்படி சிபிஐ என்கொயரியில் இருக்கக்கூடிய அந்த இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எவிடன்ஸ் மாதிரின்னு வச்சுங்களேன். இந்த எவிடன்ஸ் கூட கூப்பிட்டு வச்சு தனித்தனியாக பேசலாமா முதல்ல?
இவங்க பேரை சேர்க்கலை. ஆனால் என்கொயரியும் வர்றப்ப இவங்களும் சேர்ந்து தானே வருவாங்க. They're all victims. இது வந்து அங்கே இருந்து எல்லா மக்களுக்காகவும் இருந்தாலும் குறிப்பிட்ட இந்த நாற்பத்தோரு பேருக்கான விஷயம் தானே இது. இதை பண்ணலாமா? இல்லை அவர் விஜய் வந்து ஒரு பேச்சுக்கு சொல்ற, இது வரைக்கும் அவங்க வெளியில போய் இது வரைக்கும் எதையுமே அவங்க வந்து கோர்ட்டுக்குள்ள சாட்சியமா போய் சொல்லலை. அதாவது ஆளுங்க பூந்துட்டாங்க, திட்டமிட்ட சதி, செந்தில் பாலாஜி அந்த வேலையை பார்த்தாரு. கோர்ட்டுக்குள்ள போயிட்டு இந்த வேலையை யாருமே பார்க்கல. கோர்ட்டுக்குள்ள சொன்னது எல்லாமே இது எதிர்பாராத ஒரு விபத்து. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு புதுசாக ஒன்று சொல்லியிருக்காங்க, எனக்கு காவல்துறை ஒரு நாளைக்கு முன்னாடி தான் பர்மிஷன் கொடுத்துச்சு, அது கொஞ்சம் கிளியரா ப்ரியரா கொடுத்துருந்தா நாங்கள் இப்போ இந்த இவ்வளோ இந்த நாற்பத்தோரு உசுறு போயிருக்காது, நாங்கள் இது நடக்க விடாம நொட்டி இருப்போம் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் இப்போ இவங்க சொல்றதுக்கு முன்னாடி ஒருவேளை அவங்க சொன்னால் நம்ப மாட்டாங்க. இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சொன்னா, ஆமா யாரோ என்னை பிடிச்சி கழுத்து நெரிச்சாங்க, யாரோ என் காலை பிடிச்சி இழுத்தாங்க, யாரோ என் மூஞ்சில ஸ்ப்ரே அடிச்ச மாதிரி எனக்கு தோணுச்சு, என் பையன் மூச்சு விட முடியாம திணறினா யாரோ துண்டை போட்டாங்க. ஒருவேளை இல்லப்பா, எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கா இல்லையா? எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்குல்ல. இப்ப எல்லாரோட இதுவும் இப்ப அவங்க சொல்றதுதான் சாட்சி. அவங்க தான் முக்கியமா. இப்ப இந்த இந்த நாற்பத்தோரு பேர் தான் தவெகவோட தலையெழுத்து நிர்மாணிக்க போற, தமிழ்நாட்டை நிர்மாணிக்க போற ஒரு பிரம்மான்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாற்பத்தோரு பேர் இவங்க எப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போறாங்களோ. இப்ப வெளியில வந்து நல்லா சொல்லுவாங்க, கண்ணீர் விட்டு அழுதார், மனசார பேசினார், அவரே கையில காப்பி எடுத்து வந்து கொடுத்தார், காலை தொட்டு கும்பிட்டார், விழப்போனார், எங்களுக்கு பதறிடுச்சு, எல்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் பேசி ஒரு வழி அதான் மக்களை ஏமாத்துறதுன்றது ரொம்ப ஈஸியா போச்சு. நம்ம மக்கள் அதுக்கு தான் இருக்கிறாங்க. ஒருவேளை கொஞ்சம் அதான் அவர் மேல எவ்வளவு பாசம் வேணாலும் இருக்கலாம், அவர் மேல எவ்வளவு ஆசை வேணாலும் இருக்கலாம், அவரை தமிழ்நாட்டு முதல்வர் ஆக்கி பார்க்கணுன்ற ஒரு வெறி கூட இருக்கலாம், எதுவுமே தப்பு கிடையாதுங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு இடத்துல தப்பு அப்படி நடக்கிறப்ப பப்ளிக்கா, அதாவது உள்ளுக்குள்ள பிரைவேட்டா நடக்கிற தப்புகளை பத்தி யாரும் பேச போறது இல்லை, அது அவங்களோட பர்சனல் சமாச்சாரங்க. ஓப்பனா ஒரு பப்ளிக் பப்ளிக் மீட்டிங்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்ப அவர் மேல தப்பு அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையுமே நம்ம போயிட்டு துருவியெல்லாம் பார்க்க வேண்டாம், கால்குலேஷன்லாம் போட வேண்டாம், விசாரிக்க வேண்டாம், ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வேண்டாம், பிளைண்டா தெரிஞ்சது. அந்த இடத்துல நம்ம அவருக்கு சப்போர்ட்டு அப்படின்னு போய் நிக்கிறப்ப அந்த ஒரு ஒரு குருட்டு பாசம், ஒரு முரட்டு பாசம் இருக்கு இல்லையா, அதுதான் எங்கே கொண்டு போய் நிப்பாட்ட போகுதுன்னு தெரியல. மற்றபடி ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்க என்ன பண்ணணும்னு நினைச்சாலும் அந்த ப்ராஜெக்ட்ல அவங்க சக்சஸ், அவ்வளவுதான். மோஸ்ட்லி அந்த சாட்சியங்களை அவங்க எந்த அளவுக்கு மாற்றிருப்பாங்க அப்படின்றது மனசை மாற்றிருக்குது. ரொம்ப ஈஸி சார். இவ்வளோ பெரிய ஒரு மனுஷன் வந்து கண்ணீர் விட்டு அழுதாப்புல அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ள அந்த சிம்பத்தி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிரும். அந்த இடத்துல இவர் ஏன் முதல்ல அங்கே கூப்பிட்டாப்புல, ஏன் இங்கே போய் பார்க்கல, அந்த இதெல்லாம் தாண்டி இத்தனை நாள் கழிச்சு பார்த்துருக்காப்புல. எனக்கு அதாவது எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஆசை, அந்த நாற்பத்தோரு பேரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு ப்ரெஸ் மீட்டு, இவங்களுக்கு நான் பக்கா, அதாவது இன்னொன்று சொன்னாங்கல்ல, நாற்பத்தோரு குடும்பத்தை தத்தெடுத்துக்க போறேன்ட்டு, அதை பற்றி ஏதாவது பேசுனாங்களா? இது ஏன்னா வாய்க்கு வர்றது எது வேணாலும் அடிச்சு விடுறது தானே, என்ன வேணாலும் பேசிட்டு யார் கேட்க போறா? தத்து எடுத்துக்கலன்னா இப்போ போய் நின்று பனையூர் வாசலில் போய் நின்று என்னை தத்து எடுத்துக்கிறேன்னு சொன்னீங்க, வீட்டில் எனக்கு ஒரு ரூம் கொடுன்னு சொல்ல போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே சும்மா வாயில சொல்கிறது தான். பாப்போம், என்ன நிறைய கூத்துக்கள் நடக்க வேண்டியது இருக்குது. ஆனால் ஆல்மோஸ்ட் வெளியில் வந்துட்டாப்புல. ஆனால் அவரோட ஒரிஜினாலிட்டி என்ன அப்படின்றது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கிறவங்கள இப்போ தான் ஓரளவு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரம் முழுசாக புரிஞ்சுக்குவாங்கன்னு வைங்க. நன்றி.